கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் இன்று கங்கலேரி பகுதியில் ஒன்றிய கழக செயலாளர் தனசேகரன் தலைமையில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு எனும் தலைப்பில் திமுகவின் 4 ஆண்டு ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் லட்சுமணன் வரவேற்புரையாற்றினார். மேலும் ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், சாஜித், வெங்கடப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரச்சார குழு செயலாளர் சேலம் சுஜாதா திமுகவின் ஆட்சியில் 4 ஆண்டு அரசு பொதுமக்களுக்கு செய்த நன்மைகளும் நல்ல திட்டங்களும் குறித்து கூட்டத்தில் எடுத்துரைத்தார். மேலும் அவர் பேசுகையில், பல்வேறு மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்த ஆளுநர் ரவியை நீதிமன்றம் சென்று வழக்காடி ஆளுநரின் பல முட்டுக்கட்டைகளையும் தவிர்த்து அவரை செல்லாக்கா சாக்கியவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என மேடையில் கூறினார். இதில் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் என்று சொன்னால், அப்போது எடப்பாடி பழனிசாமி சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? கஜானா காலி, நாங்க வந்து 1000 ரூபாய் தான் தருவோம், நீங்க வேணா மீதி 4000 கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அன்றைக்கு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். அப்போது பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், என்ன கேட்கிறார் என்று சொன்னால், எத்தனை எதிர்க்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், ஒரு நாளைக்கு இன்றைக்கு 37,000 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் எனக்கு சோகமாக இருக்கிறது. என்றைக்கு கொரோனா இல்லாத மாநிலமாக இருக்கிறதோ அன்றைக்கு தான் எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி, தாய்மார்களே, 6 மாதத்தில் கொரோனாவை ஒழிப்பேன் என்று சொல்லி கொரோனாவை ஒழித்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். அது மாத்திரம் கிடையாது, தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். இது ஒரு கிராம பகுதி தாய்மார்களே. இங்கே மோடி அவர்கள் 4 ஆண்டு காலம் தளபதி மு.க. ஸ்டாலின் அல்லவா தலைவர் தாய்மார்களே, அந்த வேலை எப்படி வந்தது? அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர், அங்கே மத்தியிலே என்ன செஞ்சீங்க? ஏதாவது செஞ்சீங்களா? அம்மா அம்மா நீங்களே அம்மா சொன்னாங்களே, உயிரோடு இருக்கின்ற போது தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தார்களே, என்ன சொன்னார்கள் அம்மா? அன்பார்ந்த வாக்காளர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.